2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் இப்போதே தொகுதி வாரியாக யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என ஆலோசித்து வருகிறார்கள். அந்த வகையில் தற்போது அதிமுக அணியில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் யாரெல்லாம் வேட்பாளர்களாக வாய்ப்பு இருக்கிறது என்பது பற்றிய உத்தேச பட்டியல் இதோ. திருவள்ளூர் தனி தொகுதி அதிமுக வேட்பாளர் து வேணுகோபால் அல்லது புரட்சி பாரதம் வேட்பாளர் பூவை ஜெகன்மூர்த்தி. வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனு. மத்திய சென்னை அதிமுக வேட்பாளர் SR Vijayakumar. தென் சென்னை அதிமுக வேட்பாளர் ஜே ஜெயவர்தன். ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன். காஞ்சிபுரம் தனி தொகுதி அதிமுக வேட்பாளர் மரகதம் குமரவேல் அல்லது எஸ் கனிதா. திருவண்ணாமலை அதிமுக வேட்பாளர் ஜெயசுதா. வேலூர் அதிமுக வேட்பாளர் KC Veeramani. Arakkonam AIADMK வேட்பாளர் கோ அரி. ஆரணி அதிமுக வேட்பாளர் ஏழுமலை அல்லது சேவூர் ராமச்சந்திரன். விழுப்புரம் தனி தொகுதி அதிமுக வேட்பாளர் அர்ஜுனன். கடலூர் அதிமுக வேட்பாளர் ராஜேந்திரன் அல்லது சத்யா பன்னீர்செல்வம். சிதம்பரம் தனி தொகுதி வேட்பாளர் முருகுமார். பெரம்பலூர் அதிமுக வேட்பாளர் NR Sivapathi அல்லது பரஞ்சோதி. தஞ்சாவூர் வேட்பாளர் மா சேகர். மயிலாடுதுறை வேட்பாளர் எஸ் பவுன்ராஜ் அல்லது we Radhakrishnan. Nagapattinam தனி தொகுதி சரவணன். நாமக்கல் அதிமுக வேட்பாளர் மோகன் அல்லது KPP Bhaskar. Salem AIADMK வேட்பாளர் செம்மலை அல்லது சேலம் இளங்கோவன். கள்ளக்குறிச்சி வேட்பாளர் டாக்டர் காமராஜ். தர்மபுரி வேட்பாளர் டாக்டர் சந்திரமோகன். கிருஷ்ணகிரி வேட்பாளர் KPM Satishkumar. Nilgiri தனி தொகுதியில் மட்டும் என்றும் வேட்பாளர் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு வேட்பாளர் KV Ramalingam. Tiruppur AIADMK வேட்பாளர் சத்யபாமா அல்லது குணசேகரன். கோவை அதிமுக வேட்பாளர் ஷர்மிளா சந்திரசேகரன். பொள்ளாச்சி அதிமுக வேட்பாளர் கல்யாண சுந்தரம். திண்டுக்கல் அதிமுக வேட்பாளர் டாக்டர் VPP Paramasivam. Madurai AIADMK வேட்பாளர் ராஜ் சத்யன். சிவகங்கை வேட்பாளர் கோகுல இந்திரா அல்லது பாஸ்கரன். ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் கிருத்திகா முனுசாமி அல்லது அன்வர் ராஜா. திருநெல்வேலி அதிமுக வேட்பாளர் IS Inbadurai. Virudhunagar வேட்பாளர் ராஜேந்திர பாலாஜி அல்லது மாஃபா பாண்டியராஜன். தேனி அதிமுக வேட்பாளர் ஜக்கையன். கன்னியாகுமரி வேட்பாளர் KT Pachaimal. Tenkasi தனி தொகுதி புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அல்லது அதிமுக வேட்பாளர் வசந்தி முருகேசன் அல்லது Rajalakshmi, Trichy AIADMK வேட்பாளர் எஸ் வளர்மதி அல்லது ப குமார், கரூர் அதிமுக வேட்பாளர் எம்.ஆர். விஜயபாஸ்கர், தூத்துக்குடி வேட்பாளர் எஸ்.டி. செல்லப்பாண்டியன்.